நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிம்பிளா இருந்தாலும் வெயிட்டா செஞ்சு விட்டு போயிருந்துங்க. யாரா இருந்தாலும் சும்மா நம்ம அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினுக்கிறதுனால ஒண்ணுமே ஆக போறதில்ல. அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, விஜய்க்கு சரியான ஆப்பு வச்சு விட்டாங்க. ஆனா நம்ம விஜய் பத்தி உங்களுக்கே தெரியுங்க, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டா அப்படியே சும்மா கூலா ஹேண்டில் பண்ணுவாரு. அப்படி அவரால் ஹேண்டில் பண்ண முடியல, ஐயோ எனக்கு பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல அவர் போனாலும் கூட நிக்கிறது யாரு? நம்ம மல்லி. மல்லி இருந்துன்னு விஜய் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், நான் உங்க கூட இருக்கல. அந்த ரஞ்சிதம் அவ போலியான ஒரு புகாரை தான் எப்படி இருந்தாலும் உங்க மேல போட்டு இருப்பா. எல்லாரும் சேர்ந்து உங்ககிட்ட இருந்து எப்படியாவது வெண்பாவை பிரிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. போலீஸும் வராங்க, வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க. அங்க போயிட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் இந்த கேஸ் ஒரு நாள் ரெண்டு நாள்ல க்ளோஸ் ஆயிரும். அதுக்கு மேல அந்த கேஸ் நீடிக்காது. ஏன்னா ரஞ்சிதம் சொல்றதெல்லாம் சாட்சியா எடுத்துக்க முடியாது. சாட்சினா ஒரு ஆதாரம் வேணும், எவிடன்ஸ். எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாம இவ சொன்னா அதனால அதை ஏத்துக்கலாம். சரி நீ அங்க போனதுக்கான அத்தாட்சி என்ன இருக்கு, அண்ணன் நீ அங்கதான் இருந்ததுக்கான சிசிடிவி கேமராவெல்லாம் செக் பண்ணும். அது மட்டும் இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. எங்க புக் பண்ண, எப்ப போனேன், எந்த டைம் போனேன், யார் கூட போனேன், எப்படி போனேன்னு சொல்லிட்டு எந்த டைமுக்கு நடந்துச்சு எல்லாத்தையும் கேட்கறாங்க. ஏன்னா நம்ம விஜயோட மனைவி இறந்தாங்களா, அப்போ அவங்க இறந்த டைம்ல இருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் பாடி எந்த நேரத்துக்கு உயிர் வச்சு எல்லாத்தையும் நோட் பண்ணி வைக்குவாங்க. அந்த டைமிங் எல்லாம் மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் நோண்டி நுங்கு எடுப்பாங்க. நம்ம ரஞ்சிதம் சாதாரணமா ஏய் நான் சொன்னா போதுண்டா. ஆனால் இந்த இடத்துல தான் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க நிஷாவும் அவங்க அவங்க அப்பாவும். நீ ஒன்றும் பண்ண வேணாம் ரஞ்சிதம், நீ இதை ரெண்டு நாள் தள்ளி போட்டா போதும், அதுக்குள்ள நான் எப்படியாவது விஜய் கிட்ட இருந்து பைட்டை கிளப்பி சைனா மட்டி வாங்கிடுறேன், இனிமே மல்லிக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, மல்லி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டா மட்டும் போதும், மற்றபடி என்ன எனக்கு பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் நீ நானும் சேர்ந்து வாழலாம், ஒரே குடும்பமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அப்படி நீ ஒத்துக்கலையா போய் ஜெயிலில் கழித்தேன்னு, அதுக்கப்புறம் மல்லி தனியா இருப்பா, மல்லி எதனா ஒன்று கொண்டு அதுக்கப்புறம் வெண்பாவை நாங்களே தூக்கின்னு போயிடுவோம், அதுக்கப்புறம் எங்களை பத்தி உனக்கே நல்லா தெரியும் எந்த மாதிரியெல்லாம் பண்ணி எப்படியெல்லாம் ஒரே அடியா ஆட்டத்தை கழிப்போம்னு சொல்லிட்டு நீயா ஒத்துக்கிட்டு நீயா விலகி அவளை அனுப்பிச்சிட்டேன்னா உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது. அப்படி இல்லை என்னால் இது பண்ண முடியாது அது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீ ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தேன்னா எங்களால என்ன பண்ண முடியாது, எங்களோட சக்தியை யாராலும் அளந்து பார்க்க முடியாது, அளவிட முடியாது, ஒரேடியா எல்லாரையும் செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது, ஐயோ கடவுளே ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த வேதனை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு இருக்காங்க. கஷ்டன்றது வாழ்க்கையில எல்லாருக்குமே வருங்க, யாருக்கும் வராமல் இல்லை. அந்த கஷ்டத்தை நாம எப்படி எதிர்கொள்றோம், அதை எப்படி நம்ம எதிர்கொண்டு அதிலிருந்து வெளியே வரோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். எடுத்த உடனே ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு நம்ம புலம்புறதுனால ஒண்ணுமே ஆக போறதில்ல. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா நம்ம திங்க் பண்ண மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும்.
ஜெயிச்சு வர முடியுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவி விஜய் இருக்காங்கல்ல, அதாவது மல்லி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டைரக்டா போயிட்டு நம்ம நிஷா கிட்ட பேசுறாங்க. பா நிஷா, உன்னை உனக்கு வந்து பிடிச்சவங்கள நீ லவ் பண்ணு, ஆனா உன்னை பிடிக்காதவங்கள நீ ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு சொல்றது ரொம்பவே தவறான விஷயம். விஜய் கூட பிடிச்சா நானே மனசார சேர்த்து வைப்பேன், ஆனா விஜய்க்கு உன்னை சுத்தமா பிடிக்கல, ஏன் இந்த மாதிரி நீ பண்ற, எதுக்காக உனக்கு இந்த மாதிரி ஒரு கெட்ட புத்தி, அடுத்தவங்க குடும்பத்துல வந்து கும்மி அடிக்கணும்னு சொல்லிட்டு நீ ஏன் ஆசைப்படுற, உன் வாழ்க்கை உனக்கு, நீ நல்ல பொண்ணு, இப்பதான் உனக்கான கல்யாண ஏஜ் கரெக்டாகுது, ஏன் நீ ரெண்டாவது தரமா கல்யாணம் பண்ணிக்க, உனக்கு நல்ல ஒரு பார்ட்னரை பாத்துக்கலாம்ல, நீ ஏண்டி பண்ண, காசுக்காக பண்ணல, காசுக்காக பண்ணியிருந்தா இந்நேரம் நான் அவர்கிட்ட காசு இல்லாத விட்டு போயிட்டு இருப்பேன், காசுக்காக நான் பண்ண வேலை ஒரு பர்சன்டேஜ் கிட்ட அவர் மனசை பார்த்தேன். அது மட்டும் இல்லாம எனக்கு வெண்பாவா ரொம்ப பிடிக்கும், வெண்பானா எனக்கு உசுறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் உடனே எனக்கும் வெண்பானா உசுறு தான், வெண்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க அக்காலாம் எனக்கு அதோட ரொம்ப பிடிக்கும், எங்க அக்கா என் வாழ்க்கையை விட்டு போயிட்டாங்க, சரி அவங்க பெத்த பொண்ணாவது என் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்படுறேங்க, இதில் என்ன தப்புன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ அந்த மாதிரி ஆசைப்பட்டிருந்தா கண்டிப்பா விஜய் உங்ககிட்ட ஒப்படைச்சுப்பாரு, நீ ஏதோ வேற ஏதோ சதி திட்டம் தீட்டுறீங்க, அதனால தான் விஜய் ஒப்படைக்காம இருக்காரு, எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு மல்லி சொல்றாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.